அரசாள்வது எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
நாலு யுகம் கொண்டு எங்கள் ஐயா வைகுண்டராசராக நாற்வரூபம் கொண்டு தர்மபதி உதித்து அரசாள்வது எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
குணமான சிமார் வந்து பணிவிடைகள் செய்து வைகுண்டராசராக இருப்பதும் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
சாதிக்கு சிறையிருப்பது எங்கள் ஐயா, தங்க திருமுடி சூடுவது எங்கள் ஐயா, அட்டி சரப்படி அணிவதும் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
சக்தி மொழி என்ற கப்பன் சக்தி கன்னி என்றாயா தள்ளி வைத்து தவத்தை அழித்தவன் தரத்தை அறுப்பதும் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
கண்ணு மயிலாடை கண்டவர் கைலாசமாட வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
சிங்க முகம் தெரிந்தெடுத்து சேர்த்து படையறுக்க வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
செந்தாமரை முகத்தாளுடனே கருக்கள் கருக்கள் தோறும் சிங்காசனம் முடித்து வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
கம்புதடியதை கையில் கொடுத்து கருடனை விடுவது எங்கள் ஐயா. பம்பு கரியதை மதத்தை ஒடுக்க வாகனம் விடுவது எங்கள் ஐயா. கும்பகுடமதில் பால் கொண்டு வந்து குடிக்க சொல்வது எங்கள் ஐயா. செம்பொர் கவரி வீசி அசைக்க சீமை அரசாள வருவது எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஆரச்சடலம் எடுப்பதும் எங்கள் ஐயா, அவனி பகைவதரம் அறுப்பதும் எங்கள் ஐயா, வாரக்களை முடிப்பதும் எங்கள் ஐயா, பஞ்சவர்ணத்தேர் அலங்கரிப்பதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
முத்தாரம் முகிலும் முகந்து என நகைத்த சத்ராகி புத்தி தர்மபதி அரசாள வெற்றி கொடியும் கட்டி வீரபதியிலேறி மற்றும் இடைகள் பெற்று வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
நாட்டை நொடித்த கலிநேசன் மொழியை இறக்கி நாராயணர் பதியாழ்வார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
கல்லை விளந்த கணபதி நாராயணன் செப்பை திறந்து திருமுடி சூடி வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
அக்கினியால் அழிப்பேன் என்று சொல்வது உண்மைதானப்பா, அனல் வந்து அஞ்சாறு நாளையில் அரசாழ்வது உண்மைதானப்பா, ஆபரண மாலை அணிவது எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஆழிக்குள்ளாழி ஐமூன்று நாழிகைக்குள் அறிந்தவர் அறிந்திடுங்கோ ஐயோடி போகும் முன்னே தெரிந்தவர் தெரிந்திடுங்கோ எங்கள் ஐயா திருக்கடல் கூடும் முன்னே ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
பணிந்தவர் பணிந்திடுங்கோ பாலன் பலியேறும் முன்னே பூனை மலை என்று நம்பின பேருக்கு கொட்டு நாமம் சாட்டி வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
தொழுது மதலையை கண்டு தொழுது பணிந்து நடந்தவர்க்கு நாடு நமக்கு என்று எடுத்து கொடுத்து ஆள வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
வீட்டு தவம் செய்தவர்க்கு கோட்டை தலம் காட்டி கொடுக்க வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
அருள் கொண்டு முடிசூடி இருள் கொண்டு படையெடுக்க வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஆயிரம் நாட்டு கொடுமுடியையும் உடைத்து குபரையும் வரை உதித்து அரசாழ்வது எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
வர்ணமணி மாலை சூடி மாயக்கரியக்க வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
நாட்டு மொழி இறக்கி நாராயணர் பதியாள வருகிறார் எங்கள் ஐயா. சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் நம்மை உமையாளுக்கும் தெய்வாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
ஐயா அன்னபிஷேகம்.
ஐயா அன்னபிஷேகம்.
ஐயா அன்னபிஷேகம்.
ஐயா அன்னபிஷேகம்.
ஐயா அன்ன.